வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் குழம்புக்கு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். பூண்டு இது பூண்டும் பூண்டு வெங்காயம்லாம் வணக்கணும். தக்காளி ஒரே ஒரு தக்காளி, எலுமிச்சைப்பழம் அளவு சைஸ்க்கு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேங்க. குழம்பு மிளகாத்தூள், தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 10 பல் பூண்டு, மிளகாய் இது போட்டு தனியாக ஆட்டிக்கணுங்க. அப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், கறிவேப்பிலை. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சோன்னே கறிவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிக்கணுங்க. அது பொரிஞ்ச உடனே பூண்டு போட்டு ஒரு வணக்கம் வணக்கணுங்க. பூண்டு 2 வணக்கம் வணக்கணுன்னு வெங்காயம் போட்டுருணுங்க. வெங்காயம் சும்மா கலர்லாம் மாற வேணாம், சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வெங்காயம் வணங்கினே அதிலே கொஞ்சோண்டு அந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டு வேறு பெரட்டு பெரட்டணுங்க. பெரட்டிட்டு புளி கரைச்சல் ஊற்று இல்லைங்களா, அதை ஊற்றி நல்லா வேக வைக்கணும். உப்பு புளியும் புளி தண்ணி ஊற்றியாச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் உப்பும் போட்டு இது நல்லா ஒரு கொதி கொதிக்க விடணுங்க. பூண்டு இதெல்லாம் நல்லா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுட்டு ஆட்டின இல்லைங்களா, பூண்டு, வரமிளகா, இது தேங்காய்லாம் அது போட்டு ஆட்டினது போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணுங்க. இது ஒரு கலர் கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். தக்காளி வந்து கொதிச்சா போதும், வணக்கணும்னு இது இல்லைங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சப்போஸ் புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் வந்து வெல்லம் கொஞ்சோண்டு போட்டிங்கன்னா அதை கரெக்ட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க.